ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தொகுப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட இந்த வீடியோ தொகுப்பை பொதுமக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க. அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்டம் வரலும் சந்திர கிரகணமானது அன்னைக்கு நிகழ இருக்கு. இது பூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரகணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்கா தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் சந்திர கிரகணமானது முடிய போகுது. அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது. இது இந்தியாவில் தெரிய போகுது. இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரக கிரகணங்கள் பார்த்திங்கன்னா போன வருடத்தில் நடந்ததெல்லாம் வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்பு இல்லை. ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது. அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறனால பொதுமக்கள்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற சொல்லலாம். எப்பெல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ, எந்த இடத்தில் நிகழுதோ, அதாவது எந்த நாடுகளில் நிகழுதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் இருக்குதுங்க. அப்போ ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் இருந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமாக இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது. இது பொதுமக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும், ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும். சந்திர கிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருப்போம். முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம். அதனால் அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோட நான் இந்த வீடியோவை தொகுப்பை கொடுக்குறேன். அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு தொ- ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க இருக்கு பத்து மணிக்கு தொடங்குறதாவே எடுத்துங்களேன். அப்போ அதிலிருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறது தான் சிறப்பை தரும். அப்போ அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க. ஆஹ் தண்ணி வந்து அருந்தலாம். அந்த தண்ணியில் தர்பை புல் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். அதாவது சொல்லப்போனால் அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அருந்திடுறது சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு ப- பின் பிற- பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது. அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா செரிமான குற- பிரச்சனைகள் ஏற்படலாம். இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் ஆறு மணிக்கு ப- பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்து தண்ணீர் மட்டும் வேணால் தாகம் இருந்தால் அதை தர்பை புல்லை மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம். அவ்வப்போது தேவை இருந்தால் மட்டும். இல்லையேல் அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை தருன்ற விதிங்க. வெளியில் வந்து சுற்றி த- உலாவுறதை கொஞ்சம் குறைச்சி கொள்வது சிறப்பை தரும். அனைத்து மக்கள்களுமே தெளிவாக சொல்ல வரேங்க. எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ சந்திர கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட மக்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க. சென்னையெல்லாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க. பார்க்க இருப்பாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் இருக்கிறது தான் விசேஷத்தை கொடுக்கும். அதாவது ஆஹ், கும்ப வீட்டில் நடக்க இருக்கு இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி. சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம். மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும். அவர்களுக்கு முழுமையான அந்த ஏன்னா அதோட அவங்களோட ஒன்னஞ்சு ஒம்போதில் அதோட கனெக்டிவிட்டியில் தான் இந்த ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமானது தொடங்க இருக்குது அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும். மற்ற நபர்கள் வெளியில் போகலாம். அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. அஹ் இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் அந்த கிரக காரகத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தரா மாதிரி உங்களுக்கு தெரியலாம். அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட த- பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும். இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். ஆஹ் உணவு குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நட்சத்திர நான் சொன்ன இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து த- பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு ஆஹ், விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது விசேஷத்தை கொடுக்கும். ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயகர் பெருமானுக்கு மட்டுமே உண்டு. அப்போ மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொ தொடங்க இருக்கு. செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க. இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால் தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு. ஏன்னா ராகு கிரக கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகருக்கு இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு நட்ச- இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. ஆஹ் அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புல எதுவும் த தடாதுன்ற விதிங்க. ஆஹ் அது இந்த கிரகணம் தொ தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது ஆனால் இந்தியாவில் தெரியலை அதனால நமக்கு பாதிப்பு இல்லை. அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் நட உண்டாகக்கூடிய காலகட்டம் வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள், ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம். ஆஹ் பூ அதாவது ஆஹ் கடல் அலைகள் பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள். ஆஹ் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெ நெருப்பினால் பாதிப்பு ஆஹ் விமான விபத்துக்கள் ஆஹ் இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மக்கள் ஆஹ் அதுக்கு பின்னர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்கு இல்லைங்களா அப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம். நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும். மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது, தண்ணி புகாத அளவில் இந்த வடிகால் வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொள்வது விஷயத்தை கொடுக்கும். நான் இது சொல்லும் போது தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்புகள் தெரியும். அதனால் இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ந நன்ம- ந- நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரேங்க. அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது. அதுலேருந்து நாற்பது மாதம் நாற்பது நாட்கள் அப்படின்னாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பொழிவுகளும் சீற்றங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்கள் கவனமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன். மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள், கர்ப்பிணி பெண்களும் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி ஆஹ் புனர்பூசம், விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிண கிரகண தோஷத்தன்று ஆஹ் கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க. ஆஹ் இரவு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி ஆஹ் நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்கு. அது முழுமையான சந்திரகிரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்குது இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க அஹ் உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவுப் பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டிருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்ன்ற விதிங்க. மற்ற விதத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது. நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா தனுசு ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகநிலை ஆராயும்போது உங்களுடைய ராசிநாதன் தனக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்துக்கான அமைப்பு அப்படின்றதுங்க. இந்த அதிர்ஷ்டத்தை காத்தருள்றதுக்காக தான் பல்லாண்டு காலம் நீங்க காத்துட்டு இருந்ததா அர்த்தம் அப்படின்றதுங்க. உண்மையான சொல்ல போனா இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை எதிர்பார்க்கும் போது கடந்த ஏழு வருட காலகட்டங்கள் சொல்லனா துயரங்களை அஹ், சந்தித்த நபர்களில் இந்த தனுசு ராசி அன்பர்களும் ஒருவர் என்று சொல்லலாம். ஒருவன் மட்டும் சொல்லிட முடியாது, அனுபவிச்ச உங்களுக்கு மட்டும்தான் இதோட வழியின் வேதனைகள் புரியுன்றீங்க. கடந்த ஒரு ஏழு வருட காலமாகவே குடும்பத்தில் மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷம் கிடையாது. எது செய்தாலும் தடை, தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறைகிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் முக்கியமாக நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறக்கூடிய அமைப்புகள். ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான வேலை இருந்தால்தான் இந்த உலகத்தில் அந்த மனிதன் மதிக்கப்படுவான். ஒரு வேலை இல்லை, அதன் மூலியமா வருமானம் இல்லைன்னா இந்த உலகத்தில் செல்லா காசா செயல்படுவான்ற விதிங்க. அந்த விதிகள் அனைத்துமே இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கடந்த ஏழு வருட காலமாக நடந்து முடிஞ்சிருச்சுன்ற விதிங்க. அதனால இனிமேலுக்கு ஏழு வருடம் அந்த முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை அனுபவிச்சிட்டீங்க. ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் தான் ஒரு மனிதன் பிறவி பயனின் பலன்களை அனுபவிக்கிறான்ற விதிங்க. முன் ஜென்மத்தில் நாம் என்ன செய்தோமோ அதுக்கான தண்டனைகள் அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த உலகத்தில் இந்த ஜென்மமே நம்ம எடுத்திருக்கோம். அந்த ஜென்மத்தை இந்த ஜென்மத்தில் அந்த கர்ம தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்போ நடக்கும்னா ஏழரை சனி காலகட்டத்தில் தான் நடக்கும். அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அனைத்தையும் அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க. இனிமேல் உங்களோட வாழ்க்கையில் எந்த விதத்திலையும் புதிய புதுசாக ஒரு கர்மங்கள் செயல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது நீங்கள் இனிமேல் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது இது மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்ற விதிங்க. அது மட்டும் போதாதுன்னு பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய இந்த குரு பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் உதயமாயிருக்குங்க. அப்போ நான் என்ன தெளிவாக தொடர்ச்சியாகவே ஒவ்வொரு வீடியோ தொகுப்புலையுமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறது என்னன்னாக்கா, தனுசு ராசி அன்பர்கள் கடந்த கால வாழ்க்கையை நினச்சி நீங்கள் இனிமேல் கஷ்டப்படாதீங்க. பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த யோகம் உதயமாயிருக்கு முக்கியமாக திருமணம் ஆகாத நபர்களுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன் ஏழு வருட காலமாக திருமணம் ஆகலை, இனிமேல் எனக்கு கல்யாணமே ஆகாதுன்ற மாதிரி ஒரு எண்ண கருத்துக்கள் நீங்கள் இருந்தாலும் சரி இந்த வருடத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருக்குது கண்டிப்பாக ஏற்படுத்திக்குங்க. இல்லை சார், நான் இப்போ தான் காலை ஏழு வருடமாக கஷ்டப்பட்டுட்டேன், கையில் பணமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வீடு கட்டலை, தொழில் நிரந்தரமாக அமையலை, இப்போ தான் ஒரு தொழில் அமைஞ்சிருக்கு, இப்போதைக்கு நான் வே- திருமணம் பண்ணால் என்னோடய வாழ்க்கை போயிடும்னு நினைக்கிறேன், அதனால் கொஞ்சம் காலம் கழித்து திருமணம் பண்ணிக்கலான்ற மாதிரி வயது வந்த நபர்கள் தள்ளி போட வேண்டாம். ஏன்னா பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒரு யோகங்கள் தொடர ஆரம்பிக்கும். அப்போ தன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருந்து தன் ராசியை என்னைக்கெல்லாம் பார்க்கப்படுறாரோ, குருவால் பார்க்கப்படுகிறாரோ, அந்த நேர காலகட்டத்தில் அந்த குடும்பத்தில் அந்த ராசிக்காரர்கள் ஒரு நல்லதை செய்து கொண்டார்னாக்கா அடுத்த அறுபத்தைந்து வருட காலகட்டத்துக்கு அதனால பிரச்சனைகள் வராதுன்றதுங்க. அப்போ அறுபத்தைந்து வருட காலகட்டம்ன்றது கணவன் மனைவி உறவுகள் சேர்ந்து வாழ்றது இது இருந்தாவே போதுமானதுங்க. அப்போ திருமணமே ஆகலைன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களோட சுய ஜாதத்தில் தார தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம்னு பல்வேறுபட்ட தோஷங்கள் எது வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் அந்த பொண்ணையும் பையனையும் பிடிச்சிருச்சா ஜாதகத்தை தூக்கி போடுங்க. நானே ஜோதிடராக இருந்து நான் சொல்ல விரும்புகிறேன், இந்த நேரத்தில் இது நடக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு பிறகு நீங்கள் கொண்டு வந்து ஜோசியம் பார்க்காம திருமணம் பண்ணிட்டேன்னா நான் பொறுப்பு கிடையாது. இதெல்லாம் அந்த காலகட்டத்திலே எழுதப்பட்ட விதிங்க. அந்த நாள் பிறந்த குழந்தைங்கள்லாம் எப்படி ஜாதகம் எழுதி வச்சிருந்தாங்களோ கிடையாது. அவங்களோட ராசி என்ன, நட்சத்திரம் என்ன குறித்து வச்சிருவாங்க. அதுக்கு ஏழாம் இடத்துல என்னைக்கு குரு வருதோ அப்போ தான் அவங்களுக்கு சுப நிகழ்வு நடக்கும். அதனால தான் அந்த காலகட்டத்தில் நடந்த திருமணங்கள் யாருக்கும் டைவர்ஸ்லாம் நடக்கலை. அப்போ இந்த நேரத்தில் எவ்வளோ தான் உளுந்து உளுந்து பார்த்து நல்ல பெண்ணையும் நல்ல மணமக மகனையும் சேர்த்து வச்சாலும் கூட பிரிகள் வரத்துக்கான காரணம் இதுதான். அப்போ என்ன செய்யணும், நம்மளே இதை மாதிரி சுப நாட்கள் வரக்கூடிய காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். திருமணம் ஆகலையா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணத்தை பண்ணிடணும். ஓகே, திருமணம் ஆயிடுச்சா குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கோமா? ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க குழந்தை பேர் இன்னும் நாலு வருடம் தள்ளி போடலான்னு இருக்கோம் சார். கண்டிப்பாக கூட இந்த நேரத்தில் ஒரு கருத்தறி அஹ், உதயம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த செல்வத்தினால, குழந்தை செல்வத்தினால உங்களோட பேர் புகழ் கௌரவம் உரு- உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணும்னு நினைக்கிறீங்களா? யோசிக்கவே வேண்டாம். உங்களுக்கு கையில் பணம் க- சொற்ப பணமாக இருக்கா, இப்போதைக்கு ஒரு மூர்த்தத்தை போட்டு வீடு ஒரு கடைக்கால் போட்டு எடுத்து வச்சிருங்க. அந்த வீடு பாருங்க, பல்லாண்டு காலம் ஒரு அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு அந்த குடும்பத்தில் சுப நிகழ்வுகளாகவே நடக்கிறத பார்க்க முடியும். அந்த குடும்பத்தை நிம்மதியாக வாழ்றதை பார்க்க முடியும். சண்டை சச்சரவு இல்லாமல் பார்க்கறது முடியும். அப்போ இந்த மாதிரியான யோகங்கள் உருவாகனால இந்த தனுசு ராசிக்காரர்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன், உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வுகளை இந்த மாதத்தில் கம்பல்சரி ஏற்படுத்திக்கிங்க. அப்படி விட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளார ஒரு நல்ல சுப நிகழ்வுகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. திருமணமாகாத நபர்கள் கண்டிப்பாக திருமணம் ஆக போகுது. குழந்தை இல்லாத நபர்கள் குழந்தை உருவாக போகுது. முக்கியமாக வேலையே இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தில் நிரந்தரமான வேலைவாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வேலைவாய்ப்பை நினச்சி மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உதயமாக போகுது அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புங்க விரும்புகிறேங்க. உங்களுக்கு எந்த விதத்துலையும் இந்த மாதத்தில் தோஷங்கள் கிடையாது. எது செய்தாலும் உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கு. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எதுனாக்கா தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். வியாழக்கிழமை என்று பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வர்றது பெ- விசேஷத்தை கொடுக்கும். வாய்ப்பு கிடைச்சால் பிரதோஷ காலகட்டத்தில் ஒரு முல்லைப்பூவும் ஒரு ஆஹ், ஒரு லிட்டர் பாலும் வந்து அந்த ஆஹ், நந்தி பகவானுக்கு அர்ச்சனை செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா முன்ஜென்ம பாவங்கள் முழுமையாக நீங்கி வாழ்க்கையில் வளம் பெறத்துக்கான ஒரு காலகட்டம் உதயமாயிடுச்சு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.